உறவுகளுக்கு அன்பு வணக்கம். Congratulations to RCB. 2025ஆம் ஆண்டு ஈசாலா கப் நமதே என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு வருஷமாக மாறி இருக்கின்றது. RCB அணிக்கு இதுவரை காலமும் எட்டா கனியாக இருந்த இந்த IPL கோப்பையானது முதல் முறையாக RCB அணியினால் வெல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே RCB ரசிகர்களுக்கு மிக மிக இமோஷனலான ஒரு மொமெண்டாக இது பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னவென்றால், கிரிக்கெட்டில் அந்த டை ஹார்ட்ஸ் ஃபேன் என்றால் நிச்சயமாக அது RCB fans தான். எவ்வளவு தோற்றாலும், எந்த சீசனில் எந்த அளவுக்கு அவர்கள் பிளே ஆஃப் வராமல் வெளியேறினாலும் கூட இறுதி வரை RCB ஜெயிக்கும், RCB ஜெயிக்கும், இந்த முறை RCB ஜெயிக்கும் என்ற அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு வருடமும் அந்த அணிக்கு ஒரு உந்து சக்தியாக வழங்கி கொண்டிருந்தது நிச்சயமாக இந்த கிரிக்கெட் ஃபேன்ஸ் தான், அதாவது RCB fans தான். ஸோ இந்த RCB ஃபேன்ஸுக்கு இது நிச்சயமாக இமோஷனலான ஒரு மொமெண்டாகத்தான் இருக்கும். அதை விட முக்கியமாக இந்த 2025ஆம் ஆண்டு IPL இந்த தொடரின் வெற்றி RCBயை சென்றடையவே வேண்டும், RCB எப்படியாவது கோப்பை ஜெயிக்க வேண்டும் என்பது கிரிக்கெட் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. காரணம் என்னவென்றால், விராட் கோலி என்னும் தனி மனிதன் அவனது IPL வாழ்க்கையில் தோல்வி என்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் விராட் கோலி கிரிக்கெட்டை அந்த அளவு நேசிக்கின்ற ஒரு விளையாட்டு வீரர். அவரை நேசிக்கின்ற பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது கோலியின் இறுதி சீசனான இந்த 2025 RCB அணி எப்படியாவது கோப்பையை வெல்ல வேண்டும் என்பது. அது அந்த கனவு இப்பொழுது நனவாகியுள்ளது. மீண்டும் ஒரு முறை RCB அணிக்கு வாழ்த்துக்கள். இந்த ஒரு சந்தர்ப்பத்திலே RCB அணி 2008 ஆரம்பத்திலிருந்து இந்த 2025 வரை கடந்து வந்த பாதையை கொஞ்சம் சுவாரஸ்யமாக பேசிவிடலாம். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ். நான் உங்கள் சந்திரன். இந்த காணொலி உங்களை கவர்ந்திருந்தால், என்னுடைய சேனலின் வீடியோஸ் உங்களை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவுக்கு உங்கள் லைக்ஸை வழங்கி உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓகே, 2008ஆம் ஆண்டு இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் இந்த IPL தொடரை அறிவித்த பொழுது நிறுவப்பட்ட 8 அணிகளுக்குள்ளே மிக முக்கியமான அணியாக பார்க்கப்பட்டது இந்த RCB அணி. விஜய் மால்யா அப்பொழுதைய உரிமையாளராக இருந்தார். தற்பொழுது யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் என்ற நிறுவனம் இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு 117 அமெரிக்க மில்லியன் டாலர்களை கொண்ட பெருமதிமிக்க அணியாக இந்த RCB அணி இருக்கின்றது. 2008 முதலே இவர்களுடைய அணி சிறப்பாக கட்டமைக்கப்பட்டது. ஆனால் வெற்றி என்பதோ இவர்களுக்கு எட்டாக அணியாகத்தான் இருந்திருக்கின்றது. அதற்கான காரணம் தான் இதுவரை தெரியவில்லை. ஆனால் இந்த 2025 அந்த ஒரு தடையை உடைத்து அணிக்கு வெற்றி வாகை தேடி தந்த ஒரு ஆண்டாக மாறி இருக்கின்றது. 2008 பொறுத்தளவிலே ராகுல் டிராவிட் ஐகானிக் பிளேயராக தெரிவு செய்யப்படுகின்றார். இவரோடு நட்சத்திர வீரர்களாக Jacques Kallis, Dale Steyn, Ross Taylor, Zaheer Khan என்ற ஒரு படையே இருக்கின்றது. இருந்தாலும் அணி சிறப்பான பெறுபேறுகளை பெறவில்லை 2008. ஆனால் 2009 அனில் கும்ப்ளே தலைமையில் ஃபைனல் வரை வந்து டெக்கான் சார்ஜர்ஸ் அணியோடு தோல்வியை சந்திக்கின்றது. பிறகு 2011 மீண்டும் ஒரு உத்வேகத்தோடு டேனியல் விட்டோரியின் தலைமையிலே ஃபைனலுக்கு தெரிவாகி சிஎஸ்கேயோடு, சென்னை சூப்பர் கிங்ஸோடு தோல்வியை தழுவிக் கொள்கின்றது. எப்பொழுது இந்த அணியினுடைய கொஞ்சம் உத்வேகம் குறைந்த ஒரு தன்மையை காணப்படுகின்றது அந்த ஒரு சீசனிலே. காரணம் என்னவென்று சொன்னால், அணி எவ்வளவு பலம் பொருந்திய அணியாக கட்டமைக்கப்பட்டாலும் கூட இந்த வெற்றி என்பதை, அதாவது ஃபைனலில் ஜெயிப்பது என்பதை எங்களால் முடியாத ஒரு காரியமாக இருக்கின்றது என்ற ரீதியில இந்த RCB நிர்வாகத்துக்காக இருக்கட்டும், RCB ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும் பாரிய ஒரு மன கஷ்டமாக இருந்தது. பட் 2013 தான் கிங் கோலியினுடைய என்ட்ரி, விராட் கோலியினுடைய என்ட்ரிக்கு பிறகு ஓகே, இனி எல்லாமே சரி, பேலன்ஸான ஒரு அணியை கட்டமைக்கின்றோம், வெற்றியை கப்பை தட்டி தூக்குகிறோம் என்ற ரீதியிலே களமிறங்கியது. ஆனாலும் இதுவரை காத்திருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் தான் RCB இத்தனை வருட காலமும் பயணித்தது. இந்த விராட் கோலியினுடைய என்ட்ரியோடு அணிக்கு மேலும் பலம் சேர்ப்பதாக Chris Gayle, the best T20 opener, 360 iconic player AB டிவிலியர்ஸும் இணைந்து கொள்கின்றார்கள். ஆனாலும் இவர்களால் இந்த ஃபைனல், அந்த வெற்றி என்ற விஷயத்தை தொட முடியாமல் இருக்கின்றது. மீண்டும் 2016ஆம் ஆண்டு மீண்டும் ஃபைனல் வருகின்றது. இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோடு தோல்வியை தழுவிக் கொள்கின்றது. பிறகு 2000, அதாவது தொடர்ந்து இந்த தோல்விகளுக்கு காரணமாக அப்பொழுது விமர்சிக்கப்பட்ட விஷயம் என்னவென்று சொன்னால், சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட அணியாக இந்த RCB அணி பார்க்கப்பட்டாலும் கூட இவர்களது ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாமல், இன்கன்சிஸ்டன்சி அண்ட் பந்து வீச்சாளர்களுடைய பலவீனம், சரியான போலஸ் இல்லாத தெரிவு செய்யப்படாத ஒரு அணியாக இந்த RCB இருக்கின்றது என்ற கவலை மீண்டும் ரசிகர்களுக்கு தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. 2021 கோலி கேப்டன் பதவியிலிருந்து விலகிக் கொள்ள 2022-23 சீசன்களுக்கு ஃபேஃப் டு பிளஸிஸ் அணியின் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார். 2024ஆம் ஆண்டு சீசனை பொறுத்த அளவிலே பிளே ஆஃப் வரை தெரிவாகி RCB ரசிகர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து சென்ற ஒரு வருடமாக இருந்தது இந்த 2024 IPL season. RCB அணிக்கு சிறந்த ஒரு அணியாக இந்த அணி மாறிவிட்டது. ஸோ 2025 நிச்சயமாக கப்பை வெல்ல போவது RCB என்பதை 2024 கிரிக்கெட் ரசிகர்கள் காணித்து விட்டார்கள். அந்த ஒரு அடிப்படையில் 2025 களமிறங்கிய அணி அண்டி ஃபிளவர் கோச்சராகவும் பேட்டிங் கோச்சாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த தினேஷ் கார்த்திக்கும் இருக்க அணியின் தலைவராக ரஜத் பட்டிண்டார் தெரிவு செய்யப்பட்டார். இந்த ரஜத் பட்டிண்டாருடைய அந்த ராசியோ தெரியவில்லை என்று சொன்னால் சில கிரிக்கெட்டர்ஸுக்கு எவ்வளவு நன்றாக பர்ஃபார்ம் செய்யக்கூடிய கிரிக்கெட்டர்ஸாக இருந்தாலும் கூட அந்த கேப்டன்ஷிப் என்பது பொருத்தம் இல்லாத ஒரு விஷயமாகவே இருக்கும் நிறைய கிரிக்கெட்டர்ஸுக்கு. அந்த வகையிலோ தெரியவில்லை. கோலி அண்ட் RCB இருந்தது. பட் ரஜத் பட்டிண்டார் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அந்த ஒரு விஷயம் மாறி இருக்கின்றது. ஸோ ராசிக்கார ரஜத் பட்டிண்டாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். RCB அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த தொடரோடு மட்டுமல்ல, இந்த 2025 மட்டுமல்ல, இனிவரும் தொடர்களிலும் ஒரு கர்ஜிக்கும் சிங்கங்களாக RCB களமிறங்கி கோப்பையை வெல்ல வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் RCB அணிக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு, RCB அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, RCB ரசிகர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.